உங்கள் ஜீ தமிழ் பெருமையுடன் வழங்கும் புத்தம் புதிய மெகா தொடர் நிப்பான் பெயிண்ட் வழங்கும் தமிழ் விரைவில் உங்கள் ஜீ தமிழில். ஜீ தமிழ் தொலைக்காட்சியை பொறுத்த வரைக்கும் ரீசெண்டா தான் அயலி அப்படின்ற சீரியலை புதுசா லான்ச் பண்ணியிருந்தாங்க. இது மட்டும் இல்லாம ஜீ தமிழ்ல இன்னும் ஒரு புத்தம் புது சீரியல் வரப்போது, அதை பத்தி பார்க்கலாம். இந்த சீரியலுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா தமிழ் அப்படின்னு தான் இந்த சீரியலுக்கு பேர் வச்சிருக்காங்க. இந்த சீரியலை யார் தயாரிக்கிறாங்க அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா கரண்டா வீரா சீரியல் இப்போ ஒளிபரப்பாயிட்டு இருக்கு ஜீ தமிழ்ல. அந்த சீரியலை தயாரிக்கிற கம்பெனி தான் சேப்பயர் ப்ளூ ப்ரொடக்ஷன். இவங்க தான் இந்த சீரியலையுமே தயாரிக்க இருக்கிறாங்க ஜீ தமிழுக்காக. இந்த சீரியல்ல யார் யாரெல்லாம் நடிக்கிறாங்க அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா ஹீரோவா ஜெய் ஸ்ரீனிவாஸ் குமார், இவர் தான் வந்து இந்த சீரியல்ல நடிக்க இருக்கிறாரு. இவர் சன் டிவில ஒளிபரப்பான மீனா சீரியல்ல நடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறமா இந்த சீரியல்லையுமே இவர் ஹீரோவா பண்ண இருக்கிறாரு. ஜீ தமிழ்ல முதல் முறையா ஹீரோவா நடிக்க இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இவருக்கு ஜோடியா ஹீரோயினா யார் பண்றாங்க அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா ஸ்வேதா டோரதி. இவங்க தான் வந்து இந்த சீரியல்ல ஹீரோயினா பண்ண இருக்கிறாங்க. இவங்க ஜீ தமிழுக்கு முதல் முறையா நடிக்க இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர் தான் இந்த சீரியல்ல முக்கியமான கதாபாத்திரம், அதாவது ஹீரோ ஹீரோயினா வர இருக்கிறாங்க. இவங்க மட்டும் இல்லாம இந்த சீரியல்ல நெகட்டிவ் கதாபாத்திரமா, அதாவது வில்லியா ஆக்ட்ரஸ் சக்தி ரோ, இவங்க தான் வந்து இந்த சீரியல்ல வில்லி கதாபாத்திரம் பண்ண இருக்கிறாங்க. இந்த சீரியல் முழுக்க முழுக்க ஆஃப்டர்நூன் சீரியல் தான். மதிய நேர வேலையில தான் இந்த சீரியல் வந்து ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாக இருக்குது. இந்த சீரியலுக்கான ஷூட்டிங் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி நல்லாவே போயிட்டு இருக்கு. Promo ஷூட்டிங் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. கூடிய விரைவில், அதாவது இந்த மாசத்துக்குள்ளேயே இந்த சீரியலோட Promo வரும். அடுத்த மாதம் இந்த சீரியல் வந்து லான்ச் பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே பார்க்கப்படுது. இந்த சீரியல் மட்டும் இல்லாம ஜீ தமிழ்ல இன்னும் ஒரு மூணு சீரியல் வரப்போகுது. இந்த நான்கு சீரியலுமே அடுத்த மாதமான ஜூலை மாதத்தில் லான்ச் பண்றதுக்கு திட்டமிட்டு இருக்கிறாங்க ஜீ தமிழ். இந்த நான்கு சீரியலுமே ஒரே நேரத்தில் லான்ச் பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே பார்க்கப்படுது. ஜீ தமிழ்ல வர இருக்கிற இந்த தமிழ் சீரியலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. என்ன டைம் ஸ்லாட்ல லான்ச் பண்ணலாம் அப்படின்றதையும் மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.